ஆண்டவா, போங்கம்மா, போய் வேலையை பாருங்கம்மா.
ம் சரிங்கண்ணே.
அம்மாடி தமிழ்,
ம்
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கண்ணே.
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னிலேருந்து இந்த இலை எடுக்கிற வேலை, ஆர்டர் எடுக்கிற வேலை இதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம்மா.
ஆ,
பார்சல் கட்டுற வேலையை மட்டும் பாரும்மா. சமையல் ரூமில் காய்கறி வெட்டுற வேலை இருந்தாலும் அதை மட்டும் பாரு.
ஏண்ணே என்னாச்சு?
அது இங்கே இருக்கிற எல்லா வேலையும் நீ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான்மா அண்ணா அப்படி சொன்னேன். நீ தான் எல்லா வேலையும் நல்லா பண்ணுறியம்மா. இப்போ நீ பார்சல் கட்டுற வேலையை மட்டும் பாரு. அதுக்கு ஒரு தனியாள் வேணுன்றதால தான் அதை நீயே பார்த்துக்கன்னு சொல்கிறேன்.
ம்
மற்ற வேலையெல்லாம் மற்றவங்க பார்த்துக்கிட்டுமா.
ம் சரிங்கண்ணே. ஒருவேளை ஆள் இல்லைன்னா சொல்லுங்கண்ணே, நானே எல்லா வேலையும் பார்க்குறேன்.
தேவைப்பட்டா நானே சொல்கிறேம்மா, நீ போம்மா.
ம் சரிங்கண்ணே.
சரிம்மா.
அண்ணா நாலு இட்லி ரெண்டு வடை பார்சல்ண்ணே.
அம்மாடி தமிழ், நாலு இட்லி ரெண்டு வடை பார்சல்மா.
ஆ அண்ணே. ஆ கட்டிடுறேண்ணே. அண்ணே காசு வாங்கிட்டீங்களா?
சரிம்மா, நல்லதுங்க.
வரேண்ணே.
அம்மா ஒரு பொங்கல் வடை
ஆ சரிங்கண்ணே. ஐயா இந்தாங்கய்யா.
வாங்கிக்கங்க ஐயா. வாங்க ஐயா, நல்லதுங்க.
ஆ வரேங்கண்ணே.
அம்மா இடியாப்பா குருமா ஒன்று.
ஆ சரிங்கண்ணே. அண்ணே நான் காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேண்ணே.
சரிம்மா, பத்திரமா.
ம் சரிங்கண்ணே, வரேன்.
மதுரையில் இருக்கக்கூடிய பிரபல ஹோட்டலில் அதன் உரிமையாளர் ஹோட்டல் அறையில் ரகசிய கேமரா வைத்து பெண்களை தவறான முறையில் வீடியோ எடுத்து மிரட்டி வந்தது போலீசாரால் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த ஹோட்டலின் உரிமையாளரும் அவரது நண்பர்களும் மதுரை காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஹோட்டலின் உரிமையாளர் நந்தகுமார் அமைச்சர் ராஜாங்கத்தின் மகளை திருமணம் செய்யவிருந்த நிலையில் நல்ல வாய்ப்பாக அந்த திருமணம் தடைபட்டதோடு மட்டுமல்லாமல் இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயா சேது, ம் சொல்ல பார்த்தா.
தமிழ்ச்செல்வி எங்க காலேஜுக்கு போயிட்டாளா?
ஆமா.
சாப்பிட்டியா சேது?
ஆ ஆ ஐயோ பரவாயில்லையே. ஆ, நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கேட்கறதுக்கு கூட இன்னும் இந்த வீட்டில் ஆள் இருக்காங்களா? அதான் அன்னைக்கு என்ன முடிஞ்சா பொம்பளை தயவு இல்லாமல் இருந்து காட்டுன்னு சொன்னீங்கல்ல. நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் யாரு தயவு இல்லாம தான் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன். அப்படியே என் மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி சாப்பிட்டியா இல்லையான்னு ஒன்றும் விசாரிக்கலாம் வேண்டாம்.
ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற? நான் உன் மேல பாசம் வைக்காம வேற யாருப்பா உன் மேல பாசம் வைக்க போறா? ஐயா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்யா.
என்ன?
நீயே நல்லா யோசிச்சு பாருப்பா. நம்ம தமிழ்ச்செல்வி இவ்வளவு தூரம் சொந்தமா முயற்சி எடுத்து நாம சம்மந்தம் பண்ணுன அந்த கொடவாணி பைய குடும்பம் எப்படிப்பட்ட அயோக்கியனுங்கிறத நமக்கு காட்டாம இருந்திருந்தா அந்த பயலுக்கும் நம்ம வீட்டு புள்ளைக்கும் நாம கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்போமே. அப்படி மட்டும் நடந்திருந்தா உன் தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னு நீயே நல்லா யோசிச்சு பாரு. இது நடக்கக்கூடாதுன்னு இந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்கு தமிழ்ச்செல்வி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. நம்ம வீட்டு புள்ள கண்மணி மேல அவளுக்கு எம்புட்டு பாசம் இருந்திருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா.
அப்பத்தா, இப்ப எதுக்கு நீங்கிட்டு வந்து அவ புராணத்தை பாடிட்டு இருக்க?
மாமா, இந்த அளவுக்கு தமிழ் நம்ம குடும்பத்து மேல பாசமாவும் அக்கறையாவும் இருக்கும்போது உங்களுக்குள்ள இந்த விவாகரத்தெல்லாம் தேவையா சொல்லுங்க? தயவு செஞ்சு நீங்களாச்சும் இந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுங்க. தமிழ்ச்செல்வி நம்ம கூடவே இருக்கட்டும் மாமா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அத பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு மாமா.
மலரு, நீயுமா புரியாம பேசிட்டு இருக்க? ஆ? எப்படிமா அவ கூட என்ன சேர்ந்து வாழ சொல்ற? அவளை பத்தி யோசிச்சாலே குழந்தை விஷயத்துல அவ எப்படியெல்லாம் பொய் சொல்லி என்னை ஏமாத்துனாங்கிறது மட்டும்தான் என் ஞாபகத்துல வருது. அப்படி இருக்கிறப்போ சர்வசாதாரணமா அவ கூட சேர்ந்து வாழ சொல்றீங்க.
இன்னும் எத்தனை நாளைக்கு மாமா இந்த ஒரே விஷயத்தையே காரணம் காட்டி இப்படி பேசிட்டு இருக்க போறீங்க?
பேசுவோம் மலரு, சென்ம சென்மத்துக்கு இதை நான் பேசுவேன். என்னைக்கு அவளுக்கு என்கிட்ட மன்னிப்பே கிடையாது.
ஆ
இதுக்கு மேலையும் அவ கூடலாம் சேர்ந்து வாழ சொல்லாதீங்க.
மாப்ள, ஏன் அப்படி சொல்ற?
இங்க பாரு மாமா, இதுக்கு மேல இதை பத்தி யாரும் பேச வேண்டாம். நான் வரேன்.
மாப்ள,
ஐயா சேது, என்னடா?
மாமா.
மாப்ள, என்னத்த அப்படி சொல்லிட்டு போறான்?
என்ன மதனி, என்ன சமையலு?
ம்
அத்தாச்சி, வசதியெல்லாம் ஓகே தானே? ஒன்னும் குறை இல்லையே.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு பாத்துட்டு போலாம் தான் வந்தோம்.
ம். என்னத்த எதுவும் பதில் சொல்ல மாட்டீங்க? எதுவும் வசதி குறைபாடு இல்லல்ல? அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நான் மாமா கிட்ட சொல்லி உங்களுக்கு ஃபேன் ஏதாவது வாங்கி தர முடிஞ்சா வாங்கி தர சொல்றேன்.
ஏய், என்ன எங்களை பார்த்தா உங்களுக்கு இலக்காரமா தெரியுதா? வார்த்தைய அளந்து பேச சொல்லிட்டேன்.
ஆ?
யார்கிட்ட வந்து என்ன பேசுறேன்னு ஞாபகம் இருக்குல்ல?
நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
அவங்க எனக்கு அத்தை, நீங்க எனக்கு அத்தை மக. ஒரு நாள் நாங்க ரெண்டு பேரும் இதே இடத்துல இருந்தப்ப நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி தானே வந்து வெறுப்பேத்துனீங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வருங்கிற மாதிரி நீங்களும் கார் பார்க்கிங்ல வந்து இருக்கிறதுக்கு ஒரு காலம் வந்துருச்சு.
நான் யானை இல்லடி, குதிரை. சட்டுன்னு எந்திரிச்சிருவேன்.
பஞ்ச் டயலாகுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
ஏய், இந்த கல்யாணத்தை நடத்த விடக்கூடாதுன்றதுக்காக அம்மாவும் பொண்ணும் திட்டம் போட்டு புலன் விசாரணை எல்லாம் பண்ணி நிப்பாட்டிட்டீங்கல்ல? இதை என்னைக்கும் நாங்க மறக்க மாட்டோம்.
ஏன் உங்களுக்கு நாங்க பண்ணது மட்டும்தான் ஞாபகம் இருக்குமா? நீங்க பண்ணதெல்லாம் மறந்துருமா? அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாத்தீங்கன்னா, நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு திட்டம் போட்டு கஷ்டப்பட்டு சேது மாமா மேலேயும் பழிய சொல்லி போராடி கல்யாணம் பண்ணிக்க ரெடியானா நீங்களும் உங்க அம்மாவும் சேர்ந்துகிட்டு எங்களுக்கு எதிரா பேசி செல்லப்பாண்டி வர வரைக்கும் அந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லி என் கல்யாணத்தை நிப்பாட்டினீங்கல்ல, அது ஞாபகம் இருக்கா?
ம்.
அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு தான் இது.
ஆ, சரி மதனி, இந்த மாட மாளிகையில தங்கி நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்க ஓய்வு நேரத்தை நாங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல.
ம் அத்தாச்சி, பாத்துக்கலாம்.
வாடி போலாம். ம், பாத்துக்கலாம் மதனி, வாடி.
பாயத்த.
பாத்தியாமா எவ்வளவு திமிரா பேசிட்டு போறாங்கன்னு?
பாத்துக்கலாண்டி, எங்க போயிட போறாளுங்க?